ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம குத்து விளக்கு, அகல் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குபேர விளக்கு என்று விளக்கில் எத்தனை வகைகள் இருந்தாலும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கிற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது அப்படிங்கிறதான். காமாட்சி அம்மன் விளக்கு எல்லோருடைய வீட்டிலும் நிச்சயம் ஏற்றப்பட வேண்டிய ஒரு தீபமாகும். இதில் ஒளிந்து கொண்டிருக்கும் தத்துவம் மிகவும் புனிதமானது. எத்தனை விளக்குகள் இருந்தாலும் ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைத்தால் அத்தனை தெய்வங்களின் அருளையும் ஒரு சேர பெற முடியும் என்பதுதான் ஐதீகம். அது ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். காமாட்சி அம்மன் விளக்கின் முக்கியத்துவத்தையும் அதனுடைய பலன்களையும் இந்த பதிவில் நம்ம காணலாம். யார் வீட்டிலலாம் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்திருக்கிறீர்களோ அவங்க தவறாமல் இந்த பதிவினை முழுவதுமாக பாருங்கள். உலக மக்களின் நன்மைக்காக பார்த்தீங்கன்னா வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள் காமாட்சி அம்மன். அவளுடைய தவத்தை கண்ட மற்ற தெய்வங்கள் அனைவருமே காமாட்சி அம்மனுக்குள் இறங்கியதாக சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதனால தான் மற்ற தெய்வங்களை காட்டிலும் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனுக்கு மிக சிறந்த சக்திகள் உள்ளது. இதனால் காமாட்சி அம்மனை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம் என்பது ஐதீகம். குலதெய்வத்தின் ஆசி அருள் கிடைப்பதற்கு காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வழிபட்டால் போதும் என்பார்கள். ஒரு சிலருக்கு தன் குலதெய்வம் என்னவென்றே தெரியாமல் இருப்பார்கள். அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கையே தன்னுடைய குலதெய்வமாக நினைத்து கொண்டு என் குலத்தை தலைக்கச் செய் என்று மனதார வேண்டிக் கொள்ளலாம். அவர் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி நம்மளுடைய குலத்தை காக்கும் தெய்வமாகவே அருள்பாலிப்பார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு தினமும் ஏற்றி வழிபடுபவர்களுக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் தினமும் வீட்டில் விளக்கேற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது. விசேஷ பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் பொழுதும் ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வழிபட வேண்டும். அப்பொழுது கூட பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றிய பிறகு குத்து விளக்கை ஏற்றுவது மிகவும் நல்லது. சாஸ்திர குறிப்பும் பார்த்தீங்கன்னா இதைத்தான் நம்மிடம் சொல்கிறது. திருமணமான மணமக்களுக்கு கையில் காமாட்சி அம்மன் விளக்கு கொடுத்து வலம் வர சொல்வதும் இந்த காரணத்தினால்தான். புதுமண தம்பதிகளுக்கு அனைத்து தெய்வங்களின் அருளுமே ஆசியும் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக கிடைக்கும் என்பது இதன் தத்துவம். திருமண வைபவம் முடிவுற்ற பிறகு பார்த்தீங்கன்னா மணமகள் மணமகனுடைய வீட்டில் முதன்முறையாக ஏற்றக்கூடிய ஒரு தீபமும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் தான். காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றிய பின்பு தான் குத்து விளக்கை ஏற்ற வேண்டும் என்பது ஐதீகம். இதனால் மணப்பெண்ணுக்கு அனைத்து தெய்வங்களின் அருளும் அந்த வீட்டின் குலதெய்வத்தின் அருளும் கிடைத்து குலம் தழைக்கும் என்பது நம்பிக்கை.
அதாவது அனைத்து தெய்வங்களுடைய அருள் கிடைச்சாலே நம்ம நல்லபடியான பரிபூரண நலமோடு வாழ்வோம் அப்படிங்கிறதான். அதனால தான் இப்படி நம்ம சொல்வது. காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம தினமும் ஏற்றி வழிபடுவதால் சகல நன்மைகளும் கிடைக்கப்பெறும், குலம் தலைக்கும், வறுமை நீங்கும், கிரகதோஷங்கள் அனைத்துமே நீங்கும், செல்வ பலம் பெருகும், வழக்குகள் வெற்றியடையும், எதிர்ப்புகள் விலகும், குடும்பத்தில் சகல விதமான மங்களமும் உண்டாகும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்புகள் மிக்க காமாட்சி அம்மன் விளக்கை பார்த்தீங்கன்னா தினமும் ஏற்றி நாமும் வழிபாடு செய்வோம். இதே போல் இன்னொரு சூட்சமான ரகசியம் பார்த்தீங்கன்னா, காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிவிட்டு அதில் ஒரு 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பின்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கும் பெண்கள் தினமும் தீபம் ஏற்றும் பொழுது, குறிப்பாக காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த பிரகாசமான ஒளி போல உங்கள் குடும்பமும் எப்பொழுதும் பிரகாசமாக சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றுவது குடும்பத்திற்கு மிக மிக நல்லது. பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் பெண்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கை பார்த்தீங்கன்னா சீதனமாக கொடுக்கலாம். அதாவது புதிய விளக்கை வாங்கி கொடுக்க வேண்டும். அந்த விளக்கு பித்தளையில் இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம். பெரும்பாலும் சீதனமாக குத்து விளக்கை தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் உள்ள பிறந்த பெண்ணுக்கு சீதனமாக கொடுத்து அனுப்பினால் அது பிறந்த வீட்டிற்கும் சுபிட்சத்தை தரும், புகுந்த வீட்டிற்கும் சுபிட்சத்தை தரும். ஆனால் நம் வீட்டில் எரிந்த விளக்கை அடுத்தவர்களுக்கு நாம் எப்பொழுதுமே தானமாக கொடுக்கக்கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, நம் வீட்டில் எரிந்த விளக்கை தானமாக அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதாவது நம் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கை யாருக்குமே கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம்னா நம்ம வீட்டில் இருக்க அந்த தெய்வ கடாட்சம் எல்லாமே நம்மை விட்டு போய்விடும் அப்படிங்கிறதான். இப்போ ஒரு இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அந்த விஷயத்திற்கு மூல காரணமாக இருக்கின்ற அந்த ஆணி வேரை பார்த்தீங்கன்னா நம்ம பிடுங்கிட்டோம்னா அதற்கப்புறம் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு எப்பொழுதும் போல் இருந்தாலும் அந்த தெய்வ கடாட்சம் இல்லாதனால சிறு சிறு சண்டைகள், அதற்கப்புறம் பிரச்சனைகள், துன்பங்கள் வரக்கூடும். அதனால் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற எந்த ஒரு பொருளையுமே மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதையும் நம்ம தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று புதியதாக வாங்கி கொடுக்கணும், முடியலைன்னா நம்ம விட்டுறணும். இதுதான் சாப்பாட்டுலேயும் சொல்வது. அதாவது நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த எச்சியை தூக்கி கொண்டு போய் நம்மளால் சாப்பிட முடியலன்னு அந்த எச்சியை கொண்டு போய் யார்கிட்டையுமே நம்ம கொடுக்கக்கூடாது. முதலையே நம்ம இவ்வளோ போதும்னு வாங்கிக்கிடணும். இல்லைன்னா அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இதை மட்டும் சாப்பிடணும்.
எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு அதை சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவர்கள் கொடுப்பது அவ்வளோ உசிதமானதாக இருக்காது. அதே போல தான். அதனால் இதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களால் தினமும் விளக்கேற்ற முடியலைனாலும் பரவாயில்ல, வாரத்திற்கு ஒரு முறையாவது வருகின்ற இந்த வெள்ளிக்கிழமையிலாவது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் பெருகணும், சகல ஐஸ்வர்யமும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடு நம்ம விளக்கேற்றுவது தான் மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அதனால் தினமும் ஏற்ற முடியலைனாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது ஏற்றுவது தான் சிறப்பு. விளக்கேற்றாமல் நம்ம வீட்டை அப்படியே வச்சுருக்கோம் அப்படின்னாலே வீட்டில் எதிர்வினைகளும் இருள் சூழ்ந்து தான் காணப்படும். இதனால் நமக்கு பலவாறான துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால் அதையும் மனதிற்குள் வைத்து கொள்ளுங்கள். நம்ம நன்றாக வாழும் பொழுது எல்லாமே செல்வ செழிப்போடு வாழ்கிறோம், நமக்கு வேண்டியதெல்லாம் நிறைவாக கிடைக்குதுன்னா நம்ம கடவுளை அந்த அளவுக்கு பூஜிக்க மாட்டோம். ஒரு கட்டத்தில் திடீர்னு சறுக்க ஆரம்பித்தாதான் எதனால் இவ்வளோ கஷ்டம் ஏற்படுதுன்னு நம்ம நமக்குள்ளேயே புலம்புவோம். இப்படி நிறைய அதாவது மன உளைச்சல்களுக்குள்ளே ஆளாகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடவுளை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்போம். அப்போ கோயில் குளம் இப்படி எல்லா திக்கமும் போய் நம்ம பூஜைகள் செய்து நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி இறைவனிடத்தில் வேண்டி அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும் பொழுதும் அதே நிலையில் இருந்தால் தான் இறைவன் நம்மளை நல்ல வகையில் வைப்பார் அப்படிங்கிறது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இறைவனோட அனுக்கிரகம் இருக்கும் பொழுது தான் வாழ்க்கை நமக்கு வளமாக இருக்கும். அதுதான் ஒரு சூட்சம விஷயம். அதனால் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நல்ல முறையில் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டு நீங்கள் கஷ்டப்படும் பொழுது எப்படி இறைவனை நாடி சென்று வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு எந்த எல்லாமே பரிகாரம் செஞ்சுருப்பீங்க, அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை திரும்ப மீண்டு கொண்டு வரும். அதே போல் தான் நீங்கள் நல்ல முறையில் வாழ்ந்தாலுமே பல பேருக்கு உதவிகளை செய்து கொண்டு அதே சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி வாழும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.
அதுபோல் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம பயன்படுத்தின விளக்கை நம்ம சீதனமாகவும் கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கும் அது தானமாகவும் கொடுக்கக்கூடாது. புதுசாக தான் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கோம்னா அதை நம்ம தான் கடைசி வரைய பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால அந்த ஆற்றல் அப்படிங்கிறது, அதாவது நம்ம இறைவனிடத்தில் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த வேண்டுதலை நம்ம நிறைவேற்ற வரைக்கும் நம்ம அதை கடைசி வரை முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு இந்த வேண்டுதல் வேண்டான்னு நம்ம மற்றவர்கள்ட்ட அதை பண்ண சொன்னா அந்த வேண்டுதலானது நமக்கு கிடைக்குமா? அவர்களுக்கு தான் போய் சேரும். அப்ப நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிற பட்சத்துல அதை நம்மளாம் வச்சுக்கணும் தவிர மற்றவர்களுக்கு அதை தானமாகவும் கொடுக்கக்கூடாது, அதை சீதனமாகவும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். பெண்கள் எப்பொழுதுமே அதிகாலையில் எழுந்து இறைவனை வழிபட்டு விட்டு விளக்கேற்றி நீங்க அன்றைய நாளை தொடங்கும் பொழுது அது உங்களுக்கு எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அது சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம செயல்படணும்.
என்னால் டெய்லியும்னா ஏற்ற முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வாரத்திலேயாவது ஒரு முறையாவது ஏற்றுவது சிறப்பு. ஆனால் டெய்லி ஏற்றுவது அதை விட சிறப்பு அப்படிங்கிறத நான் கூறிக்கொள்கிறேன். நம்ம முன்னோர்கள் வழி சொன்னது பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் அந்த தீபமானது யார் ஏற்றுதாங்களோ அந்த வீட்டில் உள்ள எல்லா நிலையும் நேர்மறையான ஆற்றலும் நிறைந்திருக்கும். அதாவது சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா இறைத்தன்மையோடு நம்ம இருக்கின்ற பொழுது எந்த ஒரு கெட்ட சகனங்களும் எந்த ஒரு தீய சக்திகளும் நமக்குள்ள அண்டவே அண்டாது. அது வரவே நினைத்தாலும் அந்த எதிர்மறையான ஆற்றல்களை அது உள்ள வரவே விடாது. ஏன்னா அந்த இடத்துல என்ன நேர்மறையான ஆற்றலானது அந்த இறைத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு பெருகி இருக்கும் பொழுது ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்குள்ள போகும் பொழுது, அதாவது ஆன்மீகத்துக்குள்ள நம்ம நுழைந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்திலேயே இந்த வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் இருந்தும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வருவதற்கான வழி அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா நாம வாழ்கின்ற வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை நம்ம பற்றி அதை பத்தி எண்ணவே இல்லை, இறைவனை பற்றி வழிபடலை, ஏதோ வாழ்க்கையை வாழ்றோம், காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல நம்ம ஓடுறோம்னா ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம அடிபட்டு கீழே வரும் பொழுது இதற்கெல்லாம் தீர்வானது, அதாவது அந்த எதிர்மறையெல்லாம் நம்ம எப்படி விளக்கணும் அப்படிங்கிறது நமக்குள்ள தெரியாமலே போயிடும். அப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கும்போதே ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம சிந்தைக்குள்ள போகும் பொழுதுதான் வாழ்க்கையை பற்றின புரிதலும் இருக்கும், ஆன்மீகத்துக்குள்ளே நமக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா எல்லாமே அவரவர் அனுபவித்ததாக தான் முன்னோர்கள் நமக்காக அதை நமக்கு கூறிவிட்டு போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். நாளைக்கு பொங்கல் அப்படிங்கிறதுனால அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் தினத்துல நம்ம இறை வழிபாடு அப்படிங்கிறத மேலோங்குவதற்காக நம்ம அன்றாடம் நம்ம சாப்பாடு எல்லாம் செஞ்சு சாமிக்கு படையல் போட்டு பொங்கல் வச்சு கோயில்களுக்கெல்லாம் சென்று கால்நடைகளுக்கெல்லாம் நம்ம பாரம்பரிய முறையில் அந்த வழிபாடு முறைகளை மேற்கொள்வோம். அன்றைய நாள்லேயும் நம்ம இந்த வழிபாடை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்லையாவது தினந்தோறும் வழிபட முடியாதவர்கள் இந்த விசேஷ நாட்களையாவது இது பின்தொடர்வது மிகவும் நல்லது. ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் தான் நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு அன்றைய நாள் நம்ம முழு இறைபக்தியோடு அந்த இறைத்தன்மையை நமக்குள்ள முழுவதுமாக ஏற்றிவிட்டு அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அது நமக்கு முழு பலனை அளிக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. அதுபோல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மிடம் சொல்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நாங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வீட்டில் தீராத துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது விளக்கெல்லாம் ஏற்றுதோம், வழிபாடு செய்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு கஷ்டம் குறையலே அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினையின் பயனால் விதியின் கட்டாயத்தால சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கின்றோம். இப்படிப்பட்டவர்களுக்கு பிரத்யேகமாக ஒரு தீப வழிபாட்டு முறை நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை நம்ம ஏற்றினாலே போதும். இந்த பரிகாரம் செய்வதற்கு வெள்ளிக்கிழமையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று, மிக மிக சிறியதாக ஒரு மகாலட்சுமி படம் பதித்த தங்க காசு, தாமரை தண்டு திரி, ஒரு கண்ணாடி நமக்கு தேவைப்படும். பூஜை அறையை எப்போதும் போல சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அலங்கரிக்கப்பட்ட பூஜை அறையில் ஒரு சிறிய தாம்பூலத்தட்டில் வெள்ளி விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளி விளக்கு இருந்தாலும் சரி, இல்ல பித்தளை விளக்கு இருந்தாலும் சரி, அந்த காமாட்சி அம்மன் விளக்கின் சுத்தமான பசுநெய் ஊற்றி அந்த நெய்யில் லட்சுமி படமும் பொறிக்கப்பட்ட தங்க நாணயத்தை போட்டு தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இந்த ஒளி பிரகாசமாக வீச, இந்த ஒளி பிரதிபலிக்க இதன் முன்னால் ஒரு சிறிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து விடுங்கள். இந்த தீபம் 1 மணி நேரம் வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் எரிந்தால் கூட போதும். இப்படி தீபம் எரியும் போது அந்த தீபத்தின் முன்பாக அமர்ந்து உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ, உங்கள் குடும்பத்திற்கு எது தேவையோ நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த பட்சத்துல அந்த காமாட்சி அம்மனை மனநிறைவோடு கேளுங்கள். தீபத்தை ஏற்றி வைத்து எனக்கு இந்த கஷ்டம் உள்ளது, அந்த கஷ்டம் உள்ளது, இந்த கஷ்டம் உள்ளது அப்படிங்கிற மட்டும் வீட்டில் புலம்பல் மட்டும் நம்ம கிட்ட இருக்கவே கூடாது. உங்களுக்கு என்ன விஷயங்கள் நல்லதாக தேவைப்படுகிறதோ அதை வேண்டுதலாக அம்பாளிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல மாற்றங்களை நீங்கள் உணர்வதை நீங்கள் காண்பீர்கள். எங்களால் வெள்ளி தங்கம் வாங்கும் அளவிற்கு வசதி வாய்ப்பில்லை, நாங்கள் என்ன செய்வது? சிறிய பித்தளையில் இருக்கும் காமாட்சியம்மன் விளக்கில் தங்க நிறத்தில், அதாவது இருக்கும் அந்த 5 ரூபாய் நாணயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினாலும் நன்மையே நடக்கும். நம்ம கிட்ட தங்க வெள்ளி காசு இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த 5 ரூபாய் அந்த தங்கம் பூசின மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நல்லெண்ணெயில ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றினாலும் நமக்கு நன்மைகள் நடக்கும். இருப்பினும் தங்கம் வெள்ளி அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடிய பொருளாக இருக்கின்றது. தங்கமும் வெள்ளியும் நம் வீட்டு பூஜையில் இருந்தால் அது நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயம். தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் பித்தளை விளக்கில் இந்த பரிகாரத்தை செய்து பயனடையலாம். கூடுமானவரை பணம் சேமித்து தங்கம் வெள்ளி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அதற்காவது பணத்தை சேமித்து சிறிய காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு சிறிய தங்கம் காசு வாங்கி வீட்டில் வைத்து பாருங்கள். அதன் பின்பு தொடர்ந்தும் உங்கள் வீட்டில் தங்கமும் வெள்ளியும் சேர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் வரும். கட்டாயம் அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி அனைவரும் பயனடைய எல்லாம் வல்ல இறைவனை மனதார வேண்டிக் கொள்கிறேன். என்றும் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.